இது கருஞ்சீரகம், வெந்தயம், ஓமம். இதை மூன்றையும் எந்த அளவில் எடுத்துக்கிறணும் அப்படின்னா, வெந் சுகர் இருக்கிறவங்க டெய்லி ஒரு இருபது கிராம் தண்ணியில் ஊற போட்டு அந்த தண்ணியோட இந்த ஓமமும் கண்டிப்பாக வெந்தயத்தை போன்றே கருஞ்சீரகத்தை பற்றியான பயன்களை சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நான் உங்கள் தவம், நமது தாரக மந்திரம் ஆரோக்கியமான மனிதன் உண்மையான பணக்காரன். இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் ஆரோக்கியமான மனிதர்களாக மாற்ற வேண்டும் என்பது நமது சிந்தனை. இந்த மிகப்பெரிய ஒரு மருத்துவ குணம் கூடிய அனைத்து நோய்களையும் குணமாக்கக்கூடிய, அனைத்து நோய்களும் வராமல் பாதுகாக்கக்கூடிய இந்த வெந்தயம், ஓமம், கருஞ்சீரகம் இவற்றை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக சுருக்கமாக நாம் பேசப்போகிறோம். கடைசி வீடியோவின் கடைசியாக இந்த மூன்று கலவைகளும் நமக்கு எந்தெந்த நோய்களுக்கெல்லாம் இவை ஏற்ற எடுத்துக்கொள்ளலாம், எவ்வளவு அளவு எடுத்துக்கொள்ளலாம், இவை எந்தெந்த நோய்களை குணப்படுத்துகிறது என்ற அனைத்து வீடியோக்களும் அனைத்து செய்திகளையும் நாம் இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். தொடர்ந்து பாருங்கள், நாம் ஆரோக்கியமான மனிதர்களை உருவாக்குவோம். முதலில் வெந்தயம். இதுதான் வெந்தயம். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த ஓமம் கருஞ்சீரகம் தான் சில பேருக்கு கண்டுபிடிக்க முடியாது. வெந்தயம் நாம் பண்டைய காலங்கள்லேருந்தே பயன்படுத்திட்டு வர்றோம். இட்லி, இந்த முக்குளி, பணியாரம் இதெல்லாம் சுடுறப்ப வெந்தயத்தை அதிகமாக பயன்படுத்துவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் இருபது கிராம் வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த நோய் நொடியுமே வராது, ஆரோக்கியமாக வாழலாம். இப்படி இந்த வெந்தயத்தில் என்னெல்லாம் இருக்கிறது? வெந்த அயம் அப்படின்னா என்னென்னா, இந்த பஸ்பமாக்கப்பட்ட இரும்பு அப்படின்னு பொருள். வெந்த அயம், அயன் அப்படின்னா வெந்த அயன். பூமியில் இருக்கக்கூடிய இரும்பு சத்தை பஸ்பமாக்கி அந்த வெந்தயம் தனக்குள் வைத்துக் கொள்ளுகிறது. அதனால தான் வெந்த அயன், வேக வேக வைக்கப்பட்ட இரும்பு, இரும்பு பஸ்பம். அப்படி இரும்பு சத்து இவற்றில் அதிகமாக இருக்கிறது. மேலும் இவற்றில் என்னென்ன நோய்களை குணமாக்குவது என்று தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கு சிவராமன், ஒரு மருத்துவர், சித்த மருத்துவர் எழுதிய நூல் நலம் காக்க வாங்க வாழலாம். இந்த புத்தகம் மற்றும் வலைதளங்களில் சேகரிக்கப்பட்ட செய்திகளைத்தான் நான் இப்போது உங்களிடம் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அவ அதனால் நீங்கள் எந்த பயம் கொள்ளாமலும் இவற்றை நீங்கள் பயன்படுத்த முடியும். இந்த வெந்தயம் இந்த வெந்தயம் எதற்கெல்லாம் பயன்படுகிறது என்றால், இவற்றில் துவர்ப்பு சத்து, கசப்பு சத்து அதிகமாக இருக்கிறது. வெந்தயத்தில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. சுகர் இருக்கிறவங்க டெய்லி ஒரு இருபது கிராம் தண்ணியில் ஊற போட்டு அந்த தண்ணியோடு சேர்த்து காலையில் அந்த தண்ணியவும் குடிச்சிடணும், இந்த வெந்தயத்தையும் சாப்பிட்றணும். அப்படி சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா சுகர் போயே போயிடும், இரத்த கொதிப்பு வராது. நம்ம ரத்த கொழுப்பு இருக்கு இல்லையா, ரத்தத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை இதை குறைக்குது.
கெட்ட கொழுப்பை முற்றிலும் குறைத்து நல்ல கொழுப்பை அதிகப்படுத்துது இந்த இது. அப்புறம் காய்ச்சல் வந்ததுன்னு வச்சுங்களேன், இந்த வெந்தயத்தை என்ன பண்ணுன்னா கொதிக்க வச்சு அந்த வெந்நீர் இருக்குல்ல, வெந்தய நீர், அதை வந்து மூன்று வேளையும் குடிச்சிங்கன்னு வச்சுங்களேன் காய்ச்சல் போயிடும். இன்னொன்று கூட இருக்குது, இந்த பல்லில் ரத்த கசிவு வரும். அந்த இரத்த கசிவு வர்றப்ப என்ன பண்ணணும்னா இந்த வெந்தயத்தை நல்லா ஊற வச்சு பேஸ்ட் ஆக்கி நம்ம பேஸ்ட் மாதிரி எடுத்து பல்லு விளக்கணும்னு வச்சுக்கோங்க. ஒரு முப்பது நாளைக்கு இந்த இரத்த கசிவு எல்லாமே பல்லில் ஏற்படக்கூடிய இரத்த கசிவு எல்லாம் போயிடும். பிறகு ஆஸ்துமா ஆஸ்துமா நோய் வந்ததுன்னா இந்த வெந்தயத்தை வேக வச்சு அந்த தண்ணீரை எடுத்து தேன் கலந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக அது குணமாயிடும். திரும்ப மூட்டு வலி இரு வருதுன்னு வச்சுங்களேன், இந்த வெந்தயம் அப்புறம் வந்து பெருங்காயம் இதையெல்லாம் பேஸ்ட் மாதிரி நல்லா ஊற வச்சு ஆட்டி அந்த பேஸ்ட்டை மூட்டு வலி இருக்கக்கூடிய அந்த வலிகள் இருக்கக்கூடிய இடத்துல, மூட்டு வலி இருக்கக்கூடிய இடத்துல போட்டிங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக அதுவும் குணமாகிவிடும். இதில் வந்து என்னென்ன இந்த வெந்தயத்தில் என்னென்ன இருக்குன்னு பாருங்களேன். கார்போஹைட்ரேட் இருக்குது, ஃபேட் இருக்குது, புரோட்டீன் இருபத்தி மூணு கிராம் இருக்குது, விட்டமின்ஸ் தைமோனைன் இருக்குது, நிறையா விட்டமின்ஸ் இருக்குது பாருங்கள். B one, B two, B three, vitamin B six இருக்குது, விட்டமின் சி இருக்குது, minerals calcium, iron, magnesium, potassium, zinc, இதெல்லாம் எத்தனை எத்தனை பெர்சன்டேஜ் இருக்குன்னு பாருங்கள். அதனால தான் இந்த வெந்தயம் வந்து மிகப்பெரிய மருத்துவ குணமாக பயன்படுத்தப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த வெந்தயத்தை நாம் தினம்தோறும் உணவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்றைய பண்டைய காலகட்டங்களில் அதிகமாக எடுத்திருக்காங்க. நம்ம பாட்டிகள்கிட்ட கேட்டிங்கன்னா வெந்தய குழம்பு, வெந்தய சோறு, வெந்தய கஞ்சி, அப்புறம் அந்த பணியாரம் சுடுறப்ப அதில் வெந்தயம், இட்லி மாவு அரைக்கிறப்ப வெந்தயம், வெந்தயம் தொடர்ந்து எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அதனால தான் நமக்கு சுகர் பல வியாதிகள் வரலை. அதனால் வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு பிறகு இதுதான் ஓமம். ஓமம் அதிகமான பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. இதுதான் ஓமம். இந்த ஓமமும் கண்டிப்பாக வெந்தயத்தை போன்றே அற்புத நோய் எதிர்ப்பு சக்தி உடைய ஒன்று. இந்த ஓமம் என்னென்னலாம் பண்ணுதுன்னா ஆஸ்துமா ஆஸ்துமா சம்பந்தமான நுரையீரல் சம்பந்தமான நோய்கள் வராமல் பாதுகாக்குது. அதிகமான எதிர்ப்பு சக்தி நமக்கு வந்து கொடுக்குது. இதுலேயும் நார்ச்சத்து வந்து அதிகமாக இருக்குது. இதுவும் கொழுப்பை கண்ட்ரோல் பண்ணி கெட்ட கொழுப்புக்களை நீக்கி நல்ல கொழுப்புக்களை அதிகப்படுத்துது. இந்த ஓமத்தை பேஸ்ட் மாதிரி ஆக்கி நீங்கள் உடம்புல தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா ஸ்கின் சம்மந்தமான எந்த நோயுமே வராது இந்த ஓமத்தில். செரிமான கோளாறு நீங்கள் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமங்களில் இந்த ஏதாவது வயிறு வலின்னா ஓம வாட்ரு கொடுப்பாங்க. அது மாதிரி செரிமான கோளாறு சம்மந்தமாக நமக்கு ஏதாவது செரிமான கோளாறு இருந்தால் இவற்றை ஒன்றும் இல்லை, இதை மட்டும் இவ்வளவு அள்ளி வாயில் போட்டு வாயிலேயே வச்சு ஊற வச்சு தண்ணியை வச்சு குடிச்சிடணும். ஒரு மூணு வேளை செஞ்சீங்கன்னா செரிமானம் சம்மந்தமான வராது. வாயு கோளாறு, அதிகமான வாயு வாயு கோளாறு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வாயு கோளாறு இருக்கிறவங்களும் இந்த வந்து ஓம ஓமத்தை எடுத்துக்கிறணும். அதாவது ஓமத்தை எப்படி எடுத்துக்கிறோன்னா, பொடி பண்ணி நீங்கள் ஹாட் வாட்டரில் கலந்து காலையில் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி கொஞ்சமாக அள்ளி வாயில் போட்டு ஊற வச்சு தண்ணி ஊற்றி குடிச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசியே எடுக்கலை அப்படின்றவங்க இந்த ஓமத்தை ஒரு மூணு வேளையும் காலையில் பசி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் வாயில் போட்டு ஒதுக்கிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக பசி எடுக்கும். தூக்கமின்மை, நான் இரவில் வந்து தூக்கம் இல்லாமல் இருப்பாங்க, அவங்க வந்து இந்த ஓமத்தை அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா தூக்கம் வந்துடும். அப்புறம் வந்து நீங்கள் கடையில் போய் நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா ஓம எண்ணெய் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த ஓம எண்ணெயை நீங்கள் எடுத்து என்ன பண்ணலாம்னா மூட்டு வலிக்கு போடலாம், மூட்டு வலியை குணமாக்கும். பல்லு வலி இருந்துச்சுன்னா ஒரு பஞ்சில் தடவி அந்த பல்லில் வச்சு ஒரு பத்து நிமிடம் டைட்டாக பல்லை கடிச்சிக்கிட்டிங்கன்னா அந்த பல்லு வலி போயிடும். இதுதான் ஓமத்தினுடைய குணாதிசயங்கள். ஓமத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஓமம் வந்து ஒரு விதை. இதில் என்ன இருக்குது அப்படின்னா முந்நூற்றஞ்சு சதவீதம் கலோரிஸ் இருக்குது, இருபத்தஞ்சு கிராம் ஃபேட் இருக்குது, பதினாறு கிராம் புரோட்டீன் இருக்குது, நாற்பத்தி மூணு கிராம் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது. இது வந்து ஒரு நூறு கிராமை எடுத்துக்கிட்டோம்னா இதனுடைய அளவு இதெல்லாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா விட்டமின் பி ஒன் இருக்குது, பி த்ரீ இருக்குது, எல்லா மினரல்ஸும் இருக்குது, சோடியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, கால்சியம் இருக்குது, அயன் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது. ஸோ இதுவும் நார்ச்சத்து நிறைந்த வெந்தயத்துக்கு ஈடான ஒன்று. இதுதான் வந்து கருஞ்சீரகம். பார்ப்பதற்கு வந்து ஒரு எள்ளு மாதிரி இருக்கும். எள்ளு நீங்கள் போய் நாட்டு மருந்து கடையில் கேட்டீங்கன்னா கருஞ்சீரகம் தருவாங்க. இந்த கருஞ்சீரகத்தை பற்றியான பயன்களை சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த கருஞ்சீரகத்தை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவை மொத்தம் இருபத்தி நாலு லட்சம் மக்கள் பார்த்துருக்காங்க. அதுக்கான டிஸ்கிரிப்ஷனை கீழே கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோவை போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கருஞ்சீரகத்தை பற்றி ஒரு பத்து வீடியோ நான் போட்டிருக்கேன். அதை பத்தையும் பார்த்தீங்கன்னா பத்துமே கருஞ்சீரகத்தை பற்றியான முக்கியமான வீடியோ. அதனால் நீங்கள் இந்த டிஸ்கிரிப்ஷனில் போய் இருக்கிற அந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். என்னோடய சேனலில் அதிகமான மக்கள் பார்த்த ஒரு காணொலியாக இந்த கருஞ்சீரகத்தை பற்றியான செய்திகள் தான் இருக்குது. நீங்கள் போய் பாருங்கள், அதிலேயே தெரியும் two point four million views வந்திருக்கு. அந்த அதை அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் கருஞ்சீரகத்தை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். நம்மளுடைய இது மூணுவையும் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இது கருஞ்சீரகம், வெந்தயம், ஓமம். இதை மூன்றையும் எந்த அளவில் எடுத்துக்கிறணும் அப்படின்னா, வெந்தயம் வந்து இரநூத்தம்பது கிராம் எடுத்துக்கிறணும், ஓமம் நூறு கிராம் எடுத்துக்கிறணும், இந்த கருஞ்சீரகம் ஐம்பது கிராம் எடுத்துக்கிறணும். இதை என்ன பண்ணணும்னா, எல்லா வீடியோவிலையும் நான் பார்த்துருக்கேன், எல்லா வீடியோவிலையும் இதை வறுத்து பயன்படுத்த சொல்கிறாங்க. இதை வறுக்கக்கூடாது. இதை வறுத்தீங்கன்னா இதில் அதிகமாக பொட்டாசியம் சத்து இருக்குது. அதிகமாக இந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகத்தில் அதிகமான பொட்டாசியம் சத்து இருக்குது. நீங்கள் இதை மூணையும் வறுத்தீங்கன்னா இதனுடைய பொட்டாசியம் சத்து போயிடும், இதில் இருக்கக்கூடிய நார் சத்தும் போயிடும். தயவு செய்து வறுக்காதீங்க. எல்லா யூடியூப் வீடியோ வீடியோவிலையும் வறுக்க சொல்லியிருக்காங்க. இதை என்ன பண்ண, நல்லா வெயிலில் பட்டு போல் காய போடணும். இந்த மூணையும் வெயிலில் பட்டு போல் காய போட்டு அதை என்ன பண்ணணும்னா மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கிறணும். அந்த பொடியை எவ்வளவு சாப்பிடணும்னா இப்படி அள்ளணும். அந்த பொடியை இந்த கையில் வருது இல்லையா, இது எவ்வளவு வருதோ அந்த அளவு தான் சாப்பிடணும். ஒரு நாளைக்கு காலையில் அதிகாலையில் நீங்கள் வெந்நீரில் போட்டு சாப்பிடலாம், பாலில் போட்டு சாப்பிடலாம், தேனில் போட்டு சாப்பிடலாம். இது என்னென்ன பிரச்சனைகளை எல்லாம் குணமாக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொழுப்பை குறைக்குது. அதாவது வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கு இது உடல் எடையை குறைக்குது. அங்கங்கே கொழுப்பு கட்டி இருக்கும் உடம்புகளில், அந்த கொழுப்பு கட்டிகளை இந்த மூன்று கலவைகளும் குறைக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தை சுத்திகரிக்குது, வயிற்றில் இருக்கக்கூடிய வயிற்று பிரச்சனைகளை போக்குது, மலச்சிக்கல் மலச்சிக்கல் இல்லாமல் நம்மளுடைய உடலை பாதுகாக்குது. மலச்சிக்கல் அதிகமாக இருந்தால் நீங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம். Sugar Sugar இருக்கிறவங்களும் எடுத்துக்கிறலாம், Sugar இல்லாதவங்களும் எடுத்துக்கிறலாம். இல்லாதவங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா Sugar வரவே வராது. இருக்கிறவங்க தினந்தோறும் எடுத்துக்கிட்டிங்கன்னா Sugar மெல்ல மெல்ல குறைஞ்சு Sugar இல்லாமையே போயிடும். என்ன பண்ணணும்னா அதிகாலையில் தான் நீங்கள் எடுத்துக்கிறணும். டீ மாதிரி போட்டு கூட குடிக்கலாம், அல்லது கஷாயம் செஞ்சு குடிக்கலாம். கஷாயம் எப்படி பண்ணுறதுன்னா, இதை எடுத்து இந்த பொடியை கொஞ்சம் ஒரு டீஸ்பூனில் அள்ளி ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி அது ஒரு டம்ளராக வத்துற வேற வத்துன உடனே நீங்கள் அந்த கஷாயத்தை ஆற வைத்து குடிக்கலாம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சு பொருள் இருக்கு இல்லையா, நச்சு பொருள்கள், தேவையில்லாத நச்சு பொருட்களை வெளியேற்றுது. இதயம் வந்து சீராக இயங்குவதற்கு இது துணை நிற்குது. நம்ம இந்த பொடியை சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா வயசான உடனே ஹார்ட் அட்டாக்கே வராது. இந்த பொடியை தோல் முழுக்க தேய்த்தும் குளிக்கலாம். அப்படி குளிக்கிறப்ப தோல் சம்பந்தமான சருமம் சம்பந்தமான எந்த நோய்களும் வராது. இதில் பொட்டாசியம் சத்து, கால்சியம் சத்து, மெக்னீசியம் சத்துலாம் இருக்கிறதுனால எலும்பு நல்லா உறுதியாக இருக்கும், மூட்டு தேய்மானம் ஆகாது, பல்லில் இரத்த கசிவு வராது, முடி வந்து நல்லா வளரும். முடி வளர்கிறதுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் இந்த மூணு பொருளிலுமே இருக்குது. மலச்சிக்கல் வராது. தலைவலி வர்றப்ப இந்த பொடியை நீங்கள் அடிக்கடி தேனில் குழப்பி நாக்கில் வச்சு சப்பிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக தலைவலி போயிடும். குழந்தைகளுக்கும் இதை பயன்படுத்தலாம். இந்த குழந்தையின்மை இருக்கு இல்லையா, குழந்தையின்மை, குழந்தை இல்லாமல் இருக்காங்களா, அவங்க இதை எடுத்துக்கிட்டாங்கன்னா சீராக மாதவிடாய் நடக்கும், வெள்ளைப்படுதல் நின்றும். ஆண்கள் அதிகமாக நீங்கள் இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆண்மை குறைவு போ ஆண்மை குறைவு நீங்கி உங்களுக்கு குழந்தை பேர் ஏற்படும், ஆண்மை பலம் பெறும் பலம் பெறும், மலட்டுத்தன்மை நீங்கிடும். இதை எத்தனை நாள் எடுத்துக்கிறோம் அப்படின்னா நாற்பத்தெட்டு நாட்கள் எடுத்துக்கிறணும். அதுக்கப்புறம் நாற்பத்தெட்டு நாள் இடைவெளி விடணும், அதுக்கப்புறம் நாற்பத்தெட்டு நாள் தான் எடுத்துக்கிறணும். இதுதான் வந்து இந்த மூன்றோட பயன்கள். உங்களுக்கான கேள்விகளை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நாம் அதுக்கு பதிலளிக்க காத்திருக்கோம்.